குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழக கேரள எல்லைப் பகுதியான வயநாடு, மலப்புரம், பாலக்காடு பகுதிகளில் நக்சல்கள் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. வனத்தில் முகாமிட்டு பழங்குடியின கிராமங்களுக்கு சென்று அரசுக்கு எதிராக பிரச்சாரம் செய்கின்றனர். நக்சல்கள் போராட்டத்திற்கு ஆதரவு கேட்கின்றனர். கேரளாவில் அரசு அலுவலகங்கள், சோதனைச் சாவடிகள் மீது தாக்குதல் நடத்தும் சம்பவங்களும் நடக்கிறது. நக்சல் நடமாட்டத்தை தடுக்க தமிழகத்தில் எல்லையோர பகுதிகளை அதிரடிப்படை, நக்சல் தடுப்பு பிரிவு கண்காணிக்கிறது. கேரளாவில் தண்டர்போல்ட் அதிரடிப்படை, கர்நாடகாவில் சிறப்பு அதிரடிப்படை போலீசார் நக்சல் தடுப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். நக்சல் அமைப்பின் முக்கிய நிர்வாகிகளான மொய்தீன், சோமன், சந்தோஷ் ஆகியோர் லோக்சபா தேர்தல் சமயத்தில் மக்களை சந்தித்தனர். வயநாடு அருகே கம்பமலை எஸ்டேட் பகுதியில் தொழிலாளர்கள் மத்தியில் தேர்தலுக்கு எதிராக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு சென்றனர். இந்நிலையில் நக்சல் மனோஜ் கடந்த வாரம் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அவரிடம் போலீஸ் நடத்திய விசாரணையில் சில திடுக்கிடும் தகவல் வெளிவந்துள்ளது. நக்சல்கள் மொய்தீன், சோமன், சந்தோஷ் காட்டை விட்டு வெளியேறிவிட்டனர். எர்ணாகுளத்திலிருந்து ரயில் வாயிலாக கோவை, ஈரோடுக்கு செல்ல திட்டமிட்டுள்ளனர். இப்போது வயநாடு பகுதியில் நக்சல் ஆதரவாளர்களுடன் தங்கியிருக்கலாம் என்றார். இதையடுத்து தமிழகத்தில் மாநில அதிரடிப்படை போலீசார் தேடுதல் பணியை தீவிரப்படுத்தியுள்ளனர்.